Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான நோட்டிபிகேஷன் இன்னும் சீக்கிரம் வந்துட போகுது. இரு அதாவது இருபத்தஞ்சு ஏப்ரல் வந்துரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இருபத்தி ஒன்னு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு மாடல் டெஸ்ட் கொஸ்டின் நான் வந்து ஆல்ரெடி சென்ட் பண்ணியிருக்கேன். Previous year question paper base பண்ணி தம் அதாவது இப்ப புதுசா இருக்கக்கூடிய பாடத்திட்டத்துடைய பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின் சென்ட் பண்ணியிருக்கேன். நீங்க பாருங்க. இந்த கொஸ்டின் பேஸ் பண்ணி ஆன்சர் கி டிஸ்கஷன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது இருபத்தி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு ஆறு மணிக்கு மாலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கீ டிஸ்கஷன் லைவா வந்து பாத்தீங்கன்னா வரும். லைவ் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் இதனுடைய P D F, question P D F already நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இங்கே பார்க்கலாம், நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸோட இருக்கும். ஹண்ட்ரட் அண்ட் டூ சொல்ல போனால் ஹண்ட்ரட் அண்ட் டூ நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து நிறைய பேர் சார் இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது கொடுத்துருக்கீங்கல்ல, அதாவது ஸ்கெடியூல் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக கொடுங்க சார் ஜிஎஸ்ஓடன்னு கேட்டிருக்கீங்க. இந்த ஜிஎஸ் உடைய கொஸ்டினையும் கேட்டிருக்கீங்க. இது வந்து பெய்டுக்காகப்பா, சரிங்களா? இது பெய்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. So pay paid students, so batch வந்து பார்த்தீங்கன்னா பெய்டில் இருக்குது. ஸோ அதனால தமிழ் வந்து ஃப்ரீ எல்லாருக்குமே, ஓகேங்களா? ஸோ மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குவல் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு நம்ம பே பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் கிடைக்கும். சார் இப்போ நான் வந்து இந்த இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த பேட்ச் வந்து ஓடிட்டு இருக்கு, ஜனவரியில இருந்தே ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாயின் பண்ணாதீங்க. இப்போ ஜாயின் பண்றதுக்கு பதிலாக புது பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை சூன் அஸ் சூன் அஸ் விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஏன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவோம். ஸோ அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கு நீங்கள் நோட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம், இன்று மாலை ஆறு மணிக்கு லைவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டினுக்கான தமிழ் மாடல் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் வரப்போகுது. நோட் பண்ணிக்கோங்க மக்களே. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா whatsAppல கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க இந்த சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டவுட் வந்து பார்த்தீங்கன்னா whatsAppல வாய்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து Text பண்ணுங்க, கால் பண்ணாதீங்க. Thank you so much. Jai Hind.